அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களையும் பார்க்கலாம். இன்று இருபத்தி ஆறு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து குரோதி வருடம் மாசி மாதம் பதினான்காம் தேதி புதன்கிழமை. நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை, மாலை நான்கு முப்பது மணி முதல் ஐந்து முப்பது மணி வரை. சூரிய உதயம் ஆறு மணி இருபத்தி ஒரு நிமிடம். சூரிய லக்னம் கும்பம், புனர்பூசம் பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம். இனி பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களை பார்க்கலாம். ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், அதற்கான ஒரு தீர்வு கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். மேசம் ராசி நண்பர்களே, இன்று சற்று மந்தமான நாளாக இருக்கு. இன்று நீங்கள் நம்பிக்கையுடன் இருக்க வேண்டியது அவசியம். கடின உழைப்பின் மூலமே உங்களுடைய பணிகளில் வெற்றி கிடைக்க முடியும். பணிகளை முடிப்பதில் தாமதங்கள் காணப்படலாம். இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். இன்று உங்கள் கட்டுப்பாட்டை நீங்கள் இழப்பீங்க. அதை உங்கள் துணையிடத்தில் நீங்கள் வெளிப்படுத்துவீங்க. பொறுமையை வளர்த்து கொள்ள வேண்டியது ரொம்பவே நல்லது. இன்று உங்கள் துணையிடத்தில் அன்பாக நடந்து கொள்ள வேண்டும். பணப்புழக்கம் போதுமானதாக இருக்காது. உங்களுடைய சேமிப்பு ஆற்றல் அதிகரிக்கக்கூடியதாக இருக்கு. அது மட்டும் இல்லாமல் கண் மற்றும் பற்களுக்கான மருத்துவ சிகிச்சை மேற்கொள்வது ரொம்பவே நல்லது. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்று சாதகமான நாளாக இருக்காது. அமைதியாக மகிழ்ச்சியாக இருப்பது நல்லது. நீங்கள் சிறிது அனுசரித்து நேரத்தை சாதுரியமாக நிர்வகித்து நடந்து கொள்ள வேண்டும். பணியில் சில தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. தரமான பணிகளை வழங்க நீங்க கவனமுடன் பணியாற்ற வேண்டும். உங்க துணையிடத்துல இணக்கத்தன்மை காணப்படும். அது மட்டும் இல்லாமல் உங்க துணையிடத்துல நல்ல ஒரு சூழ்நிலைகள்ல நடந்து கொள்வது நல்லது. நிதி நிலைமை சிறப்பாக இருக்காது. இன்று கூடுதல் பணம் செலவு செய்ய வேண்டியிருக்கும். இதனால் உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் அமைத்துக் கொள்வது உங்களுக்கு திருப்தி நிலையை பாதிக்கப்படக்கூடியதாகவும் இருக்கு. இன்று சிறிது நீங்க பதட்டத்துடன் காணப்படுவீங்க. பாதுகாப்பின்மை உணர்வு உங்களுடைய ஆரோக்கியத்தை பாதிக்கும். பிரார்த்தனை மற்றும் மந்திரங்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருக்கு. ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். மிதுனம் ராசி நண்பர்களே, உங்களுக்கு மிகவும் சாதகமான ஒரு நாளாக இருக்காது. அமைதியாக இருக்க வேண்டியது அவசியம். சம்பவங்களை சற்று நீங்கள் சாதுரியமாக நிர்வகிக்க வேண்டும். பணியில் சில தவறுகள் நேரலாம். கவனமுடன் நீங்க பணியாற்ற வேண்டும். இன்று உங்க துணையிடத்துல சச்சரவுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. தேவையற்ற வாக்குவாதங்கள் ஏற்படலாம். கவனமுடன் செயல்பட்டு இவைகளை நீங்க தவிர்க்க வேண்டும். பண இழப்பிற்கான வாய்ப்பு உள்ளது. பணத்தை சாதுரியமாக நீங்க கையாள வேண்டும். சிறிது பதட்டத்துடன் காணப்படுவீங்க. பாதுகாப்பின்மை உணர்வு உங்களுடைய ஆரோக்கியத்தை பாதிக்கக்கூடியதாக இருக்கு. ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. கடகம் ராசி நண்பர்களே, முழுமையான ஒரு நாளாக இருக்கு. உங்களுடைய இலக்குகளை முடித்து திருப்தி அடைவீங்க. உங்களுடைய முயற்சிகள்ல நல்ல பலனளிக்கக்கூடியதாக இருக்கு. உன்னதமான திறன் மூலம் உங்கள் பணிகளை குறித்த நேரத்துல நீங்க முடிப்பீங்க.
பணி வளர்ச்சி உங்களுக்கு உற்சாகம் அளிக்கும் வகையில் இருக்கு. உங்க துணையிடத்துல திருப்தியான ஒரு நிலை காணப்படலாம். உங்க துணையிடத்துல வெளிப்படையாக அணுகுவதன் மூலம் உறவின் நல்லிணக்கத்தை பராமரிக்க இயலும். போதிய அளவு பணம் காணப்படக்கூடியதாக இருக்கு. நீங்கள் சிறிது ஆரோக்கியத்துடன் காணப்படுவீங்க. உங்களிடம் ஆற்றல் நிறைந்து காணப்படும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். சிம்மம் ராசி நண்பர்களே, ஆக்கப்பூர்வமான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. நண்பர்களின் ஆதரவு உங்களுக்கு உதவியும் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. உற்சாகமாக இருப்பீங்க. உங்களுடைய பணிகளில் மகிழ்ச்சிகரமான பலன்கள் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் சக பணியாளர்கள் மற்றும் மேலதிகாரிகளின் ஆதரவு உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்கு. உங்க துணையிடத்துல மகிழ்ச்சியாக இருப்பீங்க. உங்களுடைய வாழ்க்கையில புது அத்தியாயத்தை தொடங்குவது போல உணர்வீங்க. இது உங்களுக்கு புது மனிதர்களை சந்திக்கக்கூடியதாகவும் இருக்கு. நீங்கள் தேக ஆரோக்கியத்துடன் காணப்படுவீங்க. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். கன்னிராசி நண்பர்களே, இன்று மிகவும் மகிழ்ச்சிகரமான ஒரு நாளாக இருக்கு. ஆன்மீக யாத்திரைக்கு இன்றைய நாளை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். இதனால் சுய விழிப்புணர்வு ஏற்படும். பணியிடத்துல மிதமான வளர்ச்சி காணப்படும். பணிகள் அதிகமாக காணப்படும். அதற்கு உங்களுடைய நேரம் செலவாகும். உங்கள் சக பணியாளர்களுடன் நல்லுறவு வளர்த்து கொள்ள வேண்டும். உங்க துணையிடத்துல பேசுவதில் தயக்கம் காணப்படலாம். எனவே உங்க துணையிடத்துல வெளிப்படையாக நட்பான முறையில நீங்க பழக வேணும். வரவு செலவு இரண்டும் இணைந்து காணக்கூடியதாக இருக்கு. உங்களுடைய வங்கியில சேமிப்பை நீங்க பராமரிக்க இயலாது. உங்க தாயின் உடல் ஆர் நலத்திற்காக நீங்க பணம் செலவு செய்வீங்க. இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். துலாம் ராசி நண்பர்களே, இன்று பல தடைகளை சந்தித்த பின் நீங்கள் திருப்தி காணக்கூடியதாக இருப்பீங்க. என்றாலுமே பாதுகாப்பின்மை உணர்வு காரணமாக உங்களுக்கு கவலை ஏற்படலாம். பணி சுமை அதிகமாக இருக்கு. அதிக சவால்கள் காணப்படலாம். பணி சம்பந்தமான பயணம் காணப்படுகிறது. உங்க துணையிடத்துல குறித்த நேரத்துல குறித்த அளவு உங்களுக்கு திருப்தியை உணர்வீங்க. குறைந்த புரிந்துணர்வு காரணமாக உங்க துணையிடத்துல கருத்து வேறுபாடு காணப்படலாம். எப்பொழுதுமே பணம் வரும் பொழுது நீங்கள் பணம் செல்லும் என்று நீங்கள் கண்காணிக்க வேண்டியது நல்லது. இத்தகைய சூழ்நிலைகள் காணப்படலாம். இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். பதட்டம் மற்றும் பாதுகாப்பின்மை உணர்வுடன் காணப்படுவீங்க. இதனால் உங்களுடைய ஆரோக்கியம் பாதிக்கப்படலாம். அது மட்டும் இல்லாமல் இன்று எந்த ஒரு விஷயத்தையும் நீங்கள் லேசாக எடுத்துக்கொள்ள வேண்டியது ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்து கொள்ளுங்கள். விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுக்கு சாதகமான ஒரு நாளாக இருக்கு. நண்பர்களின் உதவியும் ஆதரவாக உங்களுக்கு கிடைக்கலாம். இது உங்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் எதையோ சாதித்தது போன்று உணர்வீங்க.
பணியிடத்துல தனி முன்னேற்றம் காணக்கூடியதாக இருக்கு. உங்களுடைய ஆற்றல் நிறைந்து காணக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. முழுமையாக பராமரிக்கக்கூடியதாகவும் இருக்கு. அதே சமயத்துல உண்மையான மதிப்பை நீங்க உணர்வீங்க. இன்று உங்களுடைய காதலின் ஆரோக்கியத்துல கவனம் செலுத்த வேணும். உங்களுடைய வார்த்தைகள் உங்கள் துணையை மகிழ்விக்கும். இது ஏழாவது சொர்க்கத்துக்கு இருப்பது போல உணர்வீங்க. உங்களுடைய கையில் இருக்கும் பணம் உங்களுக்கு திருப்திகரமாக இருக்கு. பணப்பொழிவு அதிகமாக இருக்கு. நீங்கள் உங்களுடைய சேமிப்பு நிலையை உயர்த்து கொள்வீங்க. அதிர்ஷ்டம் காரணமாக உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் அமைஞ்சிருக்கு. ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்து கொள்வது உங்களுக்கு ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது சிறப்பு. தனுசு ராசி நண்பர்களே, இன்று சவாலான ஒரு சூழ்நிலைகளில் வாழ வேண்டியிருக்கும். உங்களின் நேர்மறையான கண்ணோட்டம் வெற்றி பெற உதவும். உங்களுடைய பணிகளில் மந்த நிலை காணப்படலாம். சில சமயங்களில் நீங்கள் பொறுமையை இழப்பீங்க. பணிகளில் கவனம் செலுத்த வேண்டும். குடும்பத்தில் காணப்படும் பிரச்சனை ஒன்றின் காரணமாக உங்கள் துணையிடத்தில் நீங்கள் பகிர்ந்து கொள்ள விரும்புவீங்க. இதனால் உங்களுக்கு திருப்தி குறைந்து காணப்படும். வீட்டின் புறமைப்பிற்காக நீங்கள் பணம் செலவு செய்வீங்க. இதனால் உங்களுக்கு செலவுகள் அதிகரிக்கலாம். உங்களுடைய நெருங்கிய உறவினர்களுக்காக பணம் செலவு செய்வீங்க. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. யோகா மற்றும் தியானம் மேற்கொண்டு இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்து கொள்ளுங்கள். மகரம் ராசி நண்பர்களே, யதார்த்தமான தொழில் சார்ந்த அணுகுமுறையை நீங்கள் மேற்கொள்ள வேண்டும். உங்களுடைய பணிகளில் மேற்கொள்ளப்படும் சில தடைகள் காணப்படலாம். இந்த நாளை நீங்கள் கவனமாக திட்டமிட வேண்டும். அது மட்டும் இல்லாமல் இன்று பணிகளை மேற்கொள்ளும் கூடுதல் முயற்சி தேவை. உங்கள் பணிகளை ஆற்ற நீங்கள் கவனமாக திட்டமிட வேண்டும். மாறுபடும் மனநிலையுடன் இருப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் நட்பான அணுகுமுறையிடம் மேற்கொள்ள வேண்டியது ரொம்பவே நல்லது. போதிய அளவு பணம் காணப்படாது. இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தலாம். தேவையான ஆரோக்கியத்தில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டியது உங்களுக்கு ரொம்பவே நல்லது. கால்களில் விரைப்புத்தன்மை ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்து கொள்ளுங்கள். கும்பம் ராசி நண்பர்களே, நீங்கள் பொறுமை காக்க வேண்டும். நீங்கள் திட்டமிட வேண்டியது நல்லது. இல்லையெனில் இழப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய அணுகுமுறையில் உறுதி தேவை. பணியில் சூழல் உங்களுக்கு நல்ல முறையில் காணப்படும். உங்களுடைய பணிகளை முடிப்பதில் தாமதங்கள் காணப்படலாம். இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். உங்கள் துணையிடத்தில் கருத்து வேறுபாடு காணப்படலாம். மகிழ்ச்சி நிலவ இருவரும் ஒருவரை ஒருவர் அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டியது நல்லது. பண இழப்புகள் காணப்படுகிறது. இதை தவிர்க்க முடியாது. பயணத்தின் போது இழப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்கு. கால்களில் வலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. தியானம் மற்றும் யோகா மேற்கொள்வது நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது ரொம்பவே நல்லது.
மீனம் ராசி நண்பர்களே, வெற்றி காண்பதற்கு சிறந்த நாள். உங்களிடம் விரைந்து செயலாற்றும் உறுதியும் தைரியமும் காணப்படலாம். உங்களிடம் சரியான திறனை வெளிப்படுத்தும் ஆற்றல் உங்களிடம் காணப்படும். பணிகளை குறித்த நேரத்தில் முடிக்க செயலாற்றுவீங்க. தொழில் சார்ந்த அணுகுமுறையை நீங்கள் மேற்கொள்வீங்க. இது உங்களுக்கு மிகுந்த பலனளிக்கக்கூடியதாக இருக்குது. உங்கள் துணையிடத்தில் சிறப்பான ஒரு நேரத்தை நீங்கள் கொண்டாடி மகிழ்வீங்க. உங்கள் துணையிடத்தில் இனிமையாக பேசுவதற்கு சாத்தியம் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நிதி நிலைமையை முழுமையாக நீங்கள் கட்டுப்படுத்துவீங்க. நேர்மறை மனநிலையுடன் சிறந்த ஒரு நிலை கட்டுப்பாடு காணப்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியம் சிறப்பாக இருக்குது. யோகா மற்றும் தியானம் மேற்கொண்டு இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். ஏன நண்பர்களே, பன்னிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி நண்பர்களே.